Attur அறிஞர் அண்ணா அரசு கலைக் கல்லூரியில் 5 அம்ச கோரிக்கைகள் நிறைவேற்றக் கோரி பணி புறக்கணிப்பு போராட்டம் நடைபெற்றது. tamilnadu அரசு கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்கள் கூட்டமைப்பு, அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரி ஆசிரியர்கள் 5 அம்ச கோரிக்கைகள் கூறுவது: UGC நிர்ணயித்த 57,800 ரூபாய் ஊதியம் வழங்க வேண்டும். அனைத்து அரசு கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்களுக்கும் 12 மாத சம்பளம் PFG EPF வழங்கவும். ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு வழங்க ஓய்வு பெற்ற கௌரவ விரிவுரையாளர்களுக்கு 25 லட்சம் பணிக்கொடை வழங்க வேண்டும் என்றும் 50க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டு கல்லூரி அலுவலகங்களில் பணிப்புறக்கணிப்பு போராட்டம் நடைபெற்றது.
போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நிறைவேற்றக்கூடிய விஷயங்கள் தான். UGC எங்களுக்கு 57,700 வழங்க சொல்லியிருக்கு. அது கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன சிரமம்? எங்களுக்கு 11 மாதம் தான் ஊதியம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த 12வது மாதம் நாங்கள் எங்கே போய் வேலை பார்ப்போம்? PF EF என்பது தனியார் நிறுவனத்தில் கூட பிடிக்கப்பட்டு வருகிறது. அரசு நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய எங்களுக்கு பிடிக்கப்படலை. மகப்பேறு விடுப்பு, ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு பெண் கௌரவருக்கு வழங்கப்படுவதில்லை. 10 முதல் 15 ஆண்டுகள் பணியாற்றிய பிறகும் பணி ஓய்வு பெறும் கௌரவ உரிமையாளர்களுக்கு எந்த விதமான பலனையும் தராமல் திருப்பி அனுப்பப்பட்டு வருகிறது. அவர்கள் குடும்பம் நடுத்தருவில் இருக்கிறது. அவர்களுக்கு பணிக்குடையாக 25 லட்சம் வழங்க வேண்டும் என்ற 5 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் இன்று பணிப்புறக்கணிப்பு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அரசு இந்த எளிதில் நிறைவேற்றக்கூடிய எங்களது வாழ்வாதார அடிப்படை கோரிக்கைகளை வலியுறுத்தி நடத்தக்கூடிய இந்த போராட்டத்திற்கு உடனடியாக தீர்வு வழங்க வேண்டும். இல்லை என்றால் இந்த போராட்டம் மேலும் தீவிரமடையும் என்பதை தமிழக அரசுக்கு கூறிக்கொள்கிறோம். நன்றி.